நண்பர்களே, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, படித்த சமூகத்தில் பல பேரும் மனதில் ஒரு நல்ல நலத்தோடு இல்லை. மன நலம் வேறு, மன நோய்கள் வேறு. மன நோய் தனியா விட்டுருவோம். மன நோய்ங்கிறது மனச்சோர்வு, அழுத்தம், சீசோபெர்னியா, பைபோலார் டே, அந்த மாதிரி டிசீஸ், அது வேற. ஆனா மனநலம் நம்ம இழந்துட்டோம். நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட மனநலம் செம்மையாக இல்லை. அன்றைய சமூகத்துக்கு இருந்த மனநலம் இன்றைய சமூகத்துல இல்லை. எனக்கானது எது, எதில் நான் களிப்படையணும், எதுல நான் குதூகலமா இருக்கணும், எதுல வந்து நான் வந்து சோர்வடையணும், எதற்காக கண்ணீர் சிந்தணும், எதற்கு அரவணைக்கணுங்கிற ஒரு புரிதல் இல்லாத ஒரு கூட்டமான மார்க்கு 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 மார்க்குன்னு சின்ன பிள்ளையில இருந்து அவனை மதிப்பிடக்கூடிய ஒரு அலகுங்கிறது ஒரு மதிப்பெண்ணாக மட்டுமே மாறி போனது ஒரு பெரிய தவறு. ஹரிசாண்டலா ஒரு பெரிய லைஃப் இருக்கு. பள்ளி காலத்துல ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் மூலமாக நம் வாழ்க்கையை செதுக்கிறது பல விஷயங்கள். ஆனால் ஜன்னல் வழியா பார்க்கும்போது பார்த்த உலகமோ, தோல்ல கை போட்டு நண்பனோடு போன உலகமோ, சைக்கிள் அவனை முன்னாடி வச்சு மிதிச்சுட்டு போன உலகமோ, கடந்து வந்த பாதையில கற்றுக்கொண்ட விதம் ஏராளமான விஷயம். அதை இழந்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க இழந்த விஷயங்கள், பக்கவாட்டினுடைய படிப்பனைகள் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு ரோபோ மாதிரி இன உனக்கு கொடுத்த இலக்கு, நீ ஜேஇல மெயின்ல இவ்வளவு மார்க் வாங்கணும், அட்வான்ஸ்ல இவ்வளவு மார்க் வாங்கணும். சோ ஒரு மதிப்பெண்ணுக்கான ஒரு மனிதனாகவே அவனை முட்டி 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 அவனுடைய பக்கவாட்டு விஷயங்கள், கற்பிதங்கள் எல்லாத்தையும் தொலைக்கக்கூடிய ஒரு விஷயமா. மனநலம் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. சவாலான காலத்துல ஒரு மனிதன் மிகச்சிறப்பாக வருகிற ஒரு மனிதன் யாரா இருப்பான்னா செம்மையான மனநலம் தான். அந்த செம்மையான மனநலத்திற்கான மெனக்கெடல் இன்றைக்கு இருந்தே இருக்கும். கல்லூரி காலத்துல இருக்கும். ஒரு நண்பன்ட்ட எப்படி பழகுறான், ஒரு ஆசிரியன்ட்ட எப்படி பழகுறான், ஒரு கல்லூரியில எப்படி அவன் நடந்து கொள்கிறான், கல்லூரி காலத்தினுடைய இயல்பான கோபம் எப்படி இருக்கிறது. மொக்கையா இருக்காங்க இன்னைக்கு, கோபம் இல்ல. சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்து ஐயோ ஏன் இப்படி நடக்கிறது, என்னால் இதை எப்படி மாற்ற முடியும், நான் என்ன கடிதம் எழுதலாம், என்ன மாதிரி யோசிக்கலாம், அப்படியான ஒரு ஒரு இயல்பான கோபம் இல்லை. கோபம் ஒரு அற்புதமான குணம். அரிஸ்டாட்டில் சொல்லுவார், கோபம் வந்து ரொம்ப அவசியமான விஷயம். ஆனா எந்த அளவுல, எந்த சொல்லை பயன்படுத்தி, யாருக்கு பயன்படுத்தி, அந்த கோபத்தின் மூலமால் என்ன விளையப் போகிறது என்பதை யோசித்து சரியான அழகில் சொல்லக்கூடிய கோபம் அற்புதமான விஷயம்னு அரிஸ்டாட்டில் எழுதியிருப்பார். ஆங்கிலத்துல ஒரு பெரிய சொற்றொடர் இருக்கு. அது இல்ல இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க. காதல் இல்ல, கோபம் இல்ல, ஒரு அன்பு இல்ல, பாசம், எல்லா விஷயத்தையும் கணக்கிட்டு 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 ஒரு தட்டையான ஒரு விஷயமா வளர்க்கிறோம். அது வளர்க்க கூடாது. மனம் செம்மையா இருக்கணும். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை ஏற்ற வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம் என்று பாடிய ஒரு சமூகம் நம் சமூகம். அப்ப அந்த மனமை செம்மையாக வைத்துக் கொள்வதும் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான அடிப்படை. நண்பர்களே, இந்த கோவிட் காலத்துல பல இணைய வழி உரையாடல்களை கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. நிறைய மயில்சாமி அண்ணாதுரை சார் பேசியிருக்காங்க, பல சுஜித் மாதிரியான தன்முனைப்பை கொடுப்பவர் நிறைய பேசியிருக்காங்க. நான் சொல்ல வருவதெல்லாம், என் துறை சார்ந்து சொல்வதெல்லாம், உடலை உறுதியாக வைத்துக் கொள்ளும்.
உங்கள் உடலை நீங்கள் தான் போற்ற வேண்டும். இனி வரக்கூடிய சமூகத்தில் சாய்வதற்கு தோள் கிடைக்கும் என்று நம்ப முடியாது. சாய்வதற்கு ஒரு தோள் இல்லை. இன்னைக்கு அப்படியான ஒரு சூழல்ல நம் சமூகம் வந்து போய் சிக்கிவிடக்கூடாது. அதற்கு ஒரே வழி நம் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதுதான். நல்ல செமையான மனமும் மிகச்சிறப்பான உடலும் பெறுவதற்கான மெனக்கடலை, கரிசனத்தை இன்றிலிருந்தே துவங்குங்கள். எந்த நோயும் இல்லாமல் ஒரு சிறந்த ஒரு நலவாழ்வை நாம் அத்தனை பேரும் பெற முடியும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.